அவர் மிகப்பெரிய பக்தராக இருந்தார். அதை பகுத்தறிவாதியை மாற்றியது தலைவர் வீரமணி அவர்கள் தான் என்று சொல்வார்கள். அவர்களை நான் பேச அழைக்கிறேன்.
பெரும் மதிப்புக்குரிய இன்றைய நிகழ்ச்சியின் தலைவர் தோழர் பே கணேசன் அவர்களே, மரியாதைக்குரிய பெரியவர் தாமு கோத்வால் அவர்களே, பேராசிரியர் சமீரா மீரான் அவர்களே, மற்றும் இங்கே வருகின்றுள்ள நண்பர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் இங்கே பேச வேண்டிய சில குறிப்பையே நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். மிகவும் ஒரு மதவாத சூழ்நிலையை வளர்ந்த நான் இன்றைக்கு டிசம்பர் மாதம், இதே டிசம்பரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்த கிறிஸ்தவ நாட்டில் இந்த வேலைக்கு செல்வதற்காக கிறிஸ்து பிறப்பு கிரகங்களை வைத்துக் கொண்டு நான் சென்னை எண்ணூரிலே அந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு திரும்புகின்ற போது எண்ணூர் முனிசிபல் நகர்மன்ற அந்த வாசிப்பு சாலை அதிலே திராவிடர் கழகத்தின் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்பொழுதுதான் நான் முதன் முதலாக ஐயா வீரமணி அவர்களை சந்திக்க நேர்ந்தது. அதற்கு முன்பு வரை தந்தை பெரியார் ஒரு கடவுள் மறுப்பாளர் என்ற அளவுக்கு தான் எனக்கு தெரியும். ஐயா வீரமணியுடைய பேச்சை நான் அன்றைக்குத்தான் முழுமையாக கேட்டேன். அந்த விஷயத்தை நான் நம்முடைய தோழர் பொன்னரசன் அவருடைய நூல் வெளியீட்டு விழாவின் போது அன்று நான் ஞாபகப்படுத்தினேன். ஐயா வீரமணி அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். வீரமணி அவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் மறுப்பாளர் என்பது நிறுத்திவிடாமல் தந்தை பெரியார் அவர்கள் ஒரு சமூக விஞ்ஞானி என்ற ஒரு மாபெரும் உரையை நிகழ்த்தினார்கள். அந்த உரையை நான் முழுவதும் கேட்டேன். அது இந்த பொதுக்கூட்டத்தில் பேசினால் கூட எனக்கு மட்டுமே அவர் பாடம் நடத்துவதாக நான் உணர்ந்தேன். அந்த அளவுக்கு ஐயா வீரமணி அவர்கள் அவருடைய உரை அன்றைக்கு இருந்தது. நான் பல்வேறு விழாக்களிலே எல்லாம் இலக்கிய நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு நிகழ்ச்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். ஆனால் ஐயா வேலுமணி அவருடைய உரை என்பது மிகவும் வித்தியாசமானது. இந்த பக்கம் ஒரு பத்து புத்தகங்கள், இந்த பக்கம் ஒரு பத்து புத்தகங்கள். அவர் என்ன சொல்ல விரும்புகின்றாரோ அதற்கான ரெஃபரன்ஸ், அந்த குறிப்பை அந்த புத்தகத்தை வா-, வாசித்து சொல்லுவார். ஆனால் அவருடைய பேச்சு தடைபடாது. மிகவும் சாதுரியமாக என்னை மிக என்னை மி-, கவர்ந்த மிகப்பெரிய பேச்சாளர் அவர்தான் என்று நான் உணர்ந்தேன். அவர் முதலாவது வாசித்த புஸ்-, புஸ்தகம் the origin of Lord Ayyappa, கடவுள் ஐயப்பனுடைய தோற்றம் என்ற ஒரு புத்தகத்தை அவர் முதலாவது வாசித்து காட்டினார்கள். அந்த, அந்த புத்தகம் வந்து தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் வெளியிட்ட புத்தகம். ஒரு அரசாங்கம் வெளியிட்ட புத்தகத்தில் கடவுளுடைய தோற்றத்தை பற்றி, ஐயப்பனுடைய தோற்றத்தை பற்றி ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறார்கள். இது யாருக்கு என்றால் அதுவும் ஆங்கிலத்தில். வெளிநாட்டிலிருந்து வ-, வருகின்ற அந்த, அ, பயணிகள், சுற்றுலா பயணிகள் ஐயப்பன் என்றால் யாரை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த புக் வெளியிடப்பட்டது. கடவுள் என்றால் கடவுளுக்கு ஆரம்பம் இல்லை, முடிவும் இல்லை, எங்கும் சதாகாலமும் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம். It is existing for ever, எல்லாரும் இருக்கக்கூடியது. அது பிறப்பு என்று சொல்கின்றார்களே, சரியா என்று கேள்வி கேட்டார். மிக நுட்பமான கேள்விகள். இது போன்று பல பிரச்சனைகளை அவர் பே-, பேசி, பேச, அ, நான் கேட்டிருக்கின்றேன். தந்தை பெரியார் ஒரு சமூக விஞ்ஞானிதான் என்பதை நான் அன்று உணர்ந்தேன். அன்று முதல் நான் பெரியார் இயக்கத்தில் உள்ள விடுதலை பத்திரிகை, உண்மை, அதை படிக்க ஆரம்பித்தேன். அதே கால, காலகட்டத்தில் ஐயா வீரமணி, வீரமணியுடைய வயதை ஒத்தவர் எம்ஏபிஎல் தா பாண்டியன் அவர்கள், அவருடைய பேச்சையும் கேட்டேன், கேட்டேன். அதற்கு மு-, முன்பாக தலைவருடைய பேச்சை நான் விருப்பமாக கே-, கேட்டிருக்கின்றேன். ஆனால் இன்றைக்கு, அ, பேச்சாளர் என்ற வ-, வரிசையிலே, ஒரு பேராசிரியர் என்ற வரிசையிலே வருகின்றவர் ஐயா வீரமணி அவர்கள். அவர் என்னுடைய அறிவு கண்ணை திறந்தவர், என்னுடைய வழிகாட்டியாக நான் கருதுகின்றேன் என்பதை கூறி எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த திராவிடர் கழக, அ, நண்பர் தோழர் பே. கணேசன் அவர்களுக்கு, அ, நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.